ஆதி பாரதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் வந்து அவங்க காரில் வந்து ஏறி போகும்போது அப்போ வந்து ஒரு காரில் வந்து ஒருத்தர் இறங்குறாங்க. யாருன்னு சொல்லி பார்க்கும்போது நான் தான் பாரதியோட கணவர் அப்படி சூர்யா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்ததுமே ஆதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உங்களை தேடி தான் நாங்கள் காஞ்சிபுரத்துக்கே கிளம்பணும், நீங்களே இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் என் பொண்டாட்டியை தேடி நானே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகும்போது பாரதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இது என்னது, இது புது குழப்பமா இருக்குது, இந்த ஆள் யாருன்னே நம்மளுக்கு தெரியல, ஆனால் சூர்யான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே ஆதி வந்து சூர்யா கிட்ட சொல்றாங்க, என்ன சூர்யா, என்னதான் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதுக்காக இத்தனை வருஷமா நீங்க பிரிஞ்சிருப்பீங்க, ஏதோ இப்பமாவது நீங்க மனசு மாதிரி இங்க வந்தீங்களே அதுவே எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யார் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்ப பாரதி கிட்ட வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ வந்து ஆதி கூட தானே போன, இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ பாரதி எதுவுமே பேசாமல் கோவத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன பாரதி நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ மித்ராவும் சுதாகர் மீனா எல்லாருமே வராங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, ஆதி இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இவர் தான் சூர்யா, பாரதியோட கணவர் அப்படின்னு ஆதி சொல்லவும் இது கெட்டதுமே பாரதியோட அம்மாவுக்கும் பாரதியோட பாட்டிக்கும் தூக்கி வாரி போடுது. அதே மாதிரிக்கு மனோவுக்கும் என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்னது இவர் சூர்யாவா அப்படின்னு சொல்லி இது என்ன புது குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே உடனே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டீங்களா சூர்யா, உங்களை பாக்குறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருமே கிளம்புறாங்க, ஆனா நீங்களே வந்துட்டீங்களா, என்னதான் வந்து பொண்டாட்டிய மேல வந்து கோபம் இருந்தாலும் அதுக்காக நீங்க இத்தனை வருஷமா நீங்க பிரிஞ்சிருப்பீங்க, இப்ப மாத மனசு மாதிரி நீங்க வந்தீங்களே அதுவே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சுதாகர் மித்ராவும் வந்து அவங்களும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க பார்க்கும்போது பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது என்ன குழப்பம் நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கும் போது அப்ப பாரதியோட பாட்டியும் அவங்க பாரதியோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி உன் புருஷன் இங்க ஆதி பக்கத்துல நின்றுட்டு இருக்கும் போது இவன் யாரு, இவன் வந்து உன் புருஷன் சொல்லிட்டு இருக்கானே, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லும் போது பாட்டி எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஆதி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, பாரதி அவரே மனசு மாறி உங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு, அதனால இதுக்கு மேலேயும் நீங்க கோவச்சிக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை, நீங்க அவர் கூட சேர்ந்து போறது தான் சரி அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாரதி கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆதி சார் இவன் என் புருஷனே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே சமயத்துல மீனாவும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவர் உங்க கணவர் கிடையாது அப்படிங்கும்போது ஆமா இவர் என் கணவரே கிடையாது, இவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, முன்ன பின்ன நான் பார்த்தது கூட கிடையாது அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே உடனே சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி என் மேல கோபம் இருக்கலாம், ஆனா அதுக்காக இப்படி நான் வந்து உன் கணவரே இல்லைன்னா நீ சொல்லிட்டு இருப்ப, நான் சொல்றதை கேளு, என் மேல கோபம் இருந்தா என்னை ரெண்டு அடி கூட அடிச்சிடு, ஆனா அதுக்காக இப்படிலாம் நீ கோவச்சுக்கிட்டு நீ பேசாம இருக்காது அப்படின்னு சொல்லவும் நம்ம குழந்தைகளுக்காவது நம்ம வந்து சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படிங்கும்போது எங்க பாரு உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது, தேவலாம் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் இப்போ பாட்டியும் சொல்றாங்க, ஆமா ஆதி இவன் ஒன்று இவன் ஒன்றும் பாரதியோட கணவர் ஒன்றும் கிடையாது, இவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது உடனே வந்து பாட்டி ஏன் பாட்டி இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாரதி எனக்கும் சண்டை தான், ஆனா அதுக்காக நீங்க எல்லாருமே சேர்ந்து என் மேல கோவத்துல இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அதுக்காக இப்படிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் எங்க ரெண்டு பேரையும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும் பாட்டி அப்படிங்கும்போது என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நான் வந்து உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணுமா, உங்க ஆதி வந்து முழுசா நின்றுட்டு இருக்கிறான் பாரதியோட கணவர், ஆனா நீங்க என்னன்னா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பாட்டி வந்து நினைச்சிட்டு இருக்கவும், இங்க பாரு நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இப்படி போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு அப்படிங்கவும் உடனே வந்து ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது என்னது புது குழப்பமா இருக்குது பாட்டி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும் போது ஆமா ஆதி இவன் யாருன்னே எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து அவங்க சூர்யா வந்து நான் தான் பாரதியோட கணவர், இவங்க எல்லாரும் வந்து என் மேல கோபத்துல இருக்கனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஆதி சார் நீங்க தான் எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும், அவங்களையும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப சுதாகரும் மித்ராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எனது புது குழப்பமா இருக்குது, ஆதியோட கணவர்னு சொல்லிக்கிட்டு சூர்யான்னு சொன்னா அந்த சூர்யா தான் அங்க வந்திருக்கிறாரு, அப்புறமா இப்ப என்னன்னா வந்து இவர் தன்னுடைய கணவரே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறா பாரதி, இது என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கேட்டுட்டு இருக்கோம். இப்ப மீனா வந்து சொல்றாங்க, பேசாம கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, அதுதான் இதுக்கெல்லாம் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க பார் பாரதி, உன் புருஷன் மேல நீ கோவமா இருக்கிறேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனா இப்ப அவரே மனசு மாதிரி வந்திருக்கிறாரு, அதனால நீ உண்மையை சொல்லு, அவர் தானே உன் கணவர் அப்படிங்கும்போது எங்க பாருங்க அவன் என் புருஷனே கிடையாது, நான் தான் உண்மையை சொல்றோம்ல அப்படிங்கவும் இப்போ பாட்டியும் பாரதியோட அம்மா அவங்களும் சொல்றாங்க, ஆமா இவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது நீங்க உண்மையை தான் சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கவும் நாங்க எதுக்காக பொய் சொல்லணும், நாங்க உண்மையை தான் சொல்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனா சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் என் மேல கோவமா இருக்கிறாங்க, அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு பொய் பேசிட்டு இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி என்கிட்டயே சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஞ்சி நாடகம் ஆடிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க போலீஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் வராங்க. வந்ததுமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இப்போ ஆதி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அவங்க சூர்யாவை விசாரிக்கிறாங்க. இப்போ சூர்யா வந்து சொல்றாங்க, எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த அந்த போட்டோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை காட்டவும் எல்லாருமே பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. முக்கியமா பாரதி அதை பார்த்து அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்த இந்த ஆதாரத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு அதையும் காட்டவும் அதை பார்த்ததுமா அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவர் எல்லாமே வந்து பக்காவா வச்சிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது பாரதி தான் பொய் சொல்றாங்களோ, பாரதி தன்னுடைய கணவரோட ஒண்ணு சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க பொய் சொல்றாங்களோ அப்படின்னு போலீஸ்காரங்களுக்கு பாரதி மேல சந்தேகம் வருது. இங்க பாருமா, புருஷன் மேல கோபம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக உன் புருஷனே இல்லாம இல்லைன்னு சொல்றதுல எந்த விதத்துல வந்து நியாயம், அதனால உங்க கோபத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு உங்க குழந்தைக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதா சரி, உங்க கணவர் பாருங்க உங்க மேல எவ்வளவு பிரிய வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது அப்ப பாரதிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சார் நான் சொல்றதை கேளுங்க, அவர் என் கணவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்ப பாரதியோட பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சார் இவன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறா அப்படிங்கவும் என்னம்மா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் பக்காவா எல்லா ஆதாரத்தையும் வச்சிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது நீங்க என்னன்னு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் அப்ப தமிழ், ஆதி, அதுக்கப்புறமா சூர்யா அவங்க மூணு பேரும் சேர்ந்திருந்த போட்டோவையும் அவங்க காட்டுறாங்க. பாருங்க என் குழந்தையும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கிற போட்டோவை பாருங்க, என்கிட்ட எந்த என் குழந்தைய பிரிச்சிடாதீங்க, எங்க தமிழ் எங்க ஸ்கூலுக்கு போயிருக்காள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடி இவன் இப்படிலாம் வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறான், என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட பாட்டி வந்து பாரதியோட அம்மா கிட்ட சொல்லவும், அப்போ அவங்க அம்மாவும் சொல்றாங்க, ஆமாத்த என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவன் என்னன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆதாரத்தையும் காட்டுறாங்க. அந்த ஆதாரத்தை பார்த்து பார்த்து எல்லாருமே வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர பாரதி சொல்றது யாருமே காது கொடுத்து கூட கேட்குற மாதிரிக்கு தெரியல. இது என்னது புது குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடையவும், அப்போ வந்து பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்றாங்க, ஆதி சார் நான் சொல்றதை கேளுங்க, இவர் எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சூர்யா வந்து ஆதி கையை பிடிச்சிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆதி சார் நீங்க தான் வந்து எப்படியாவது என் மனைவியை சமாதானப்படுத்தி என் கூட சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ஆதி வந்து பாரதியை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாரதி உங்க கோவத்தெல்லாம் வந்து இதோட விட்டுருங்க, சூர்யா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிங்க அப்படிங்கவும் உடனே வந்து பாரதியோட பாட்டி வந்து சொல்றாங்க, நான் உண்மையை சொல்றேன், பாரதியோட கணவர் யாருன்னு நான் சொல்றேன், அந்த போட்டோவை நான் எடுத்துட்டு வரேன், பாரதியும் அவ கணவருக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சா அந்த போட்டோவை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பாட்டி நீ என்ன காரியம் பண்ண துணிஞ்சிருக்கிற அப்படிங்கும் போது, ஆமா பாரதி இதுக்கு முன்னாடி நம்ம அமைதியா இருந்தோம்னா சரிப்பட்டு வராது, அதனால உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தா அந்த போட்டோவை நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. பாரதி வந்து தடுக்கிறாங்க. பாட்டி நீ அதெல்லாம் ஒண்ணு காட்ட வேண்டாம் அப்படிங்கும்போது உடனே மித்ராவும் சுதாகரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் நீ இப்படிலாம் பயந்துகிட்டு இருக்கிற, அவங்க வந்து உன்னுடைய கல்யாண போட்டோவை எடுத்துட்டு வரேன்னு சொல்லும் போது சரின்னு சொல்ல வேண்டியது தானே, நீ எதுக்காக தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற அப்படிங்கும் போது அப்ப ஆதியும் சொல்றாங்க, ஆமா பாரதி பாட்டி தான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் இருந்த போட்டோவை எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்களா, அப்படி எடுத்துட்டு வந்தாக்கி அப்ப நீங்க சொல்றது உண்மையா சூர்யா சொல்றது உண்மையான்னு தெரிஞ்சிரும்ல, நீங்க எதுக்காக தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு கேட்டுட்டு இருக்கவும் இப்ப மீனாவும் அதே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி நீங்க போய் கல்யாண போட்டோவை எடுத்துட்டு வாங்க அப்படிங்கவும் அப்ப பாட்டி வந்து சொல்றாங்க, அங்க பாரு பாரதி நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம நிரூபிச்சே தீரக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம், அதனால அந்த போட்டோவை போய் நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது பாரதி எடுத்துட்டு வர விடாம தடுக்கிறாங்க. இதனால பாரதி அடுத்தது என்ன முடிவு எடுக்க போறாங்க, சூர்யாவோட சேர்ந்து வாழலாம்னு முடிவு எடுப்பாங்களா, இல்லைன்னா ஆதியோட உயிரை காப்பாத்தணும்னு சொல்லி முடிவு எடுப்பாங்களா, என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.